Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஒரு முக்கியமான ஸ்கீமு. இந்த ஸ்கீம்லாம் யாருக்கெல்லாம் பயனடையும் அப்படின்னா, திருமணமான ஆண் பெண் இருவரும் வந்து இந்த ஸ்கீமில் வந்து ஆட் ஆகலாம். இது வந்து அவங்களுக்கு பின்னாடி ஒரு பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது என்னென்னா, திருமணமானவர்கள் வந்து வருடத்திற்கு எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து பென்ஷன் பெற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது மேக்ஸிமம் யாருக்குமே தெரியாது. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எல்லாருமே வந்து அமைப்புச்சாரா தொழில் அப்படின்னு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்க ஒரு முக்கியமான ஒரு திட்டமாக தான் இருக்குது. அமைப்புச்சாரா தொழிலாளர்களின் நலனுக்காக சில ஆண்டுகளுக்கு முன்னால் சிறப்பு ஓய்வு திட்டத்தை வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணார். இந்த திட்டமானது அமைப்புச்சாரா தொழிலாளர்களாக பணிபுரியும் நபர்களுக்கு ஓய்வு காலத்தில் நிதி பாதுகாப்பு வழங்கிடும் வகையில் அறிமுகம் செய்யப்பட்டிருக்கு. அதாவது மத்திய அரசினோட தொழிலாளர் நலன் மற்றும் வேலைவாய்ப்பு துறை சார்பில் இந்த திட்டம் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டுல இருந்து செயல்படுத்தப்பட்டு வருது. இந்த திட்டத்தில் திருமணமான தம்பதியர் இணையும் பட்சத்தில் ஓய்வு காலத்தில் அவர்கள் வந்து ஆண்டுதோறும் எழுபத்தி ரெண்டாயிரம் வந்து ஓய்வூதியமாக வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாரெல்லாம் இதுக்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள், தெருவோர வியாபாரிகள், சத்துணவு திட்ட பணியாளர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், செங்கல் சூளை பணியாளர்கள், ஷூ தைப்பவர்கள், குப்பை பொறுக்கும் தொழிலாளர்கள், சலவை தொழிலாளர்கள், ரிக்ஷா வண்டி ஓட்டுநர்கள், நிலமற்ற தொழிலாளர்கள், வேளாண் தொழிலாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், பீடி தொழிலாளர்கள், கைத்தறி நெசவாளர்கள், லேத் பணியாளர்கள் மற்றும் மாதந்தோறும் ஒரு பதினைந்தாயிரம் அல்லது அதற்கு குறைவான ஊதியம் ஈட்டுபவர்கள் இந்த திட்டத்தில் சேரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது பதினெட்டு முதல் நாற்பது வரையிலான நபர்கள் வந்து இதில் சேர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழிலாளர்களுக்கான ஓய்வூதிய திட்டத்தில் இணைபவர்கள் வந்து மத்திய அரசின் மற்றொரு திட்டமான தேசிய ஓய்வூதிய திட்ட உறுப்பினர்கள், பணியாளர்களுக்கான அரசு காப்பீட்டு கழக பணியாளர்களாகவோ அல்லது இபிஎஃப் இபிஎஃப்ஓ திட்ட பணியாளர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த திட்டத்தோட முக்கிய அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, திட்டத்தில் சேரும் ஒவ்வொரு நபரும் அறுபது வயது பூர்த்தி அடைந்த பிறகு குறைந்தபட்சம் மாதந்தோறும் மூவாயிரம் வந்து ஓய்வூதியம் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓய்வூதியம் பெற வேண்டிய சமீபத்தில் பயனாளி இறந்து விட்டால் அப்படின்னா அவரது வாழ்க்கை துணைக்கு ஐம்பது சதவீத ஓய்வூதிய தொகை வந்து குடும்ப ஓய்வூதியமாக வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அது அந்த ஐம்பது சதவீதம் எவ்வளோ வரும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். திட்டத்தில் சேருவது எப்படி அப்படின்னா, ஒரு மொபைல் ஃபோன், வங்கி சேமிப்பு கணக்கு, ஆதார் எண் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு அருகாமையில் உள்ள இசேவை மையங்களுக்கு நீங்கள் சென்று விண்ணப்பிச்சிக்கலாம். தம்பதியர் வந்து ஆண்டுதோறும் எழுபத்தி ரெண்டாயிரம் பெறுவது எப்படி அப்படின்னா, திட்டத்தில் சேரும் சேரும்போது உங்களுக்கு முப்பது வயது என வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் மாதந்தோறும் ரூ ஆயிரம் ரூபா வந்து தவணைத்தொகையில் செலுத்துவீங்க. உங்கள் வாழ்க்கை துணைவிக்கும் நூறுரூவா சேர்த்து ஆக மொத்தம் மாதந்தோறும் இரநூறுவா செலுத்துவீங்க. உங்களுக்கு அறுபது வயது பூர்த்தி அடையும் போது ஒரு நபருக்கு ஆண்டுதோறும் முப்பத்தி ஆறாயிரம் வீதம் வந்து மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரரூவா வந்து ஓய்வூதியமாக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுதான் வந்து இந்த ஸ்கீமோட மிகப்பெரிய அட்வான்டேஜ். சப்போஸ் கணவர் இறந்தாலோ மனைவிக்கு அந்த ஐம்பது பர்சன்டேஜ் வரும். அதாவது ஒரு ஆளுக்கு முப்பத்தாறு பர்சன்டேஜ், இன்னொரு ஆளுக்கு மு அதாவது ஒரு ஆளுக்கு முப்பத்தாறாயிரம், இன்னொரு பர்சனுக்கு முப்பத்தாறாயிரம், மொத்தம் வந்து எழுபத்தி எழுபத்தி ரெண்டாயிரரூவா கொடுப்பாங்க. இதில் யாராவது ஒருவர் இறந்து விட்டாங்க அப்படின்னா அதில் எழுபத்தி ரெண்டாயிரம் ஐம்பது பர்சன்டேஜ் பணத்தை வந்து கொடுப்பாங்க. இதுதான் வந்துட்டு இந்த திட்டத்தோட ஸ்கீமு. மறக்காமல் திருமணமான அனைவரும் எல்லாருமே வந்துட்டு இந்த ஸ்கீமில் வந்து ஆட் ஆகுங்க. ஏன் அப்படின்னா அறுபது வயது வயதுக்கு மேலே நமக்கான வேலை செய்ய முடியலனாலும் நமக்கான பணம் நம்ம அக்கௌண்ட்டில் வந்துட்டு இருக்கும். அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு மாதம் ஒரு இரநூறுபாய் அப்படிங்கிறது வந்து பெரிய விஷயமாவே இருக்காது. அதை வந்து கண்டிப்பாக நம்மளால் ஒரு சிறு தொகையாக வந்து போட முடியும். மறக்காமல் இந்த நியூஸை வந்து உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் marriage ஆன எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க மறக்காமல்.